எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் விஜயபிரபாகரனை அவரை ஆதரித்து விருதுநகர் தொகுதியில் நேற்று பிரச்சாரத்தை மேற்கொண்டார். பிரச்சாரத்தின் போது கேப்டன் விஜயகாந்த் அவர் மகனை ஆதரித்து பல விஷயங்களை கூறியுள்ளார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எவ்வளவு நல்லவரோ அவர் தந்தை எப்படி வளர்த்திருக்காரு என்று நமக்கு நல்லா தெரிகிறது. அப்படி ஒரு பண்பு, ஒரு பணிவு, நல்லா படித்தவர், நாலு விஷயங்கள் தெரிந்த ஒரு மனிதன். இவரை கட்டாயம் நீங்கள் ஆதரிங்க. ஆதரித்து பல லட்ச வாக்குகள் வித்தியாசத்தில் இவர் ஒரு வெற்றி பெற செய்ய வேண்டும். என்ன இதை நான் சொல்கிறோம்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி நல்குணங்கள் நல்ல விஷயங்கள் செய்ய நினைக்கிறாரோ அதை கட்டாயம் விஜயபிரபாகரன் தம்பி செய்து கொடுப்பார் என்று பிரச்சார மேடையில் விஜயபிரபாகரன் ஆதரவாக எடப்பாடியார் அவர்கள் கரகோஷமிட்டு கடலையா மக்கள் இரு கூட்டத்தில் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். முரசு சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று எடப்பாடியார் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர் மகனுக்கு ஆதரவாக நேற்று பிரச்சாரத்தை மேற்கொண்டார். இதில் என்னென்னா, அங்கே இருக்க பாலாஜி அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர் மகனை பண்பாக பணிவாக பார்த்து கொள்கிறார்கள். எல்லா விஷயத்தையும் எங்கெங்கே என்ன பண்ணணும் எல்லா விஷயத்துக்கும் கூட போகிறாரு. இவரை பொறுத்த வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர் பையன் விஜயபிரபாகரன் கேப்டன் விஜயகாந்தை போல தான் ஓரளவு போல்டாக நல்லா பேச்சாற்றல் மிக்கவர். பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக கரெக்டாக பேசுகிறாரு. ஒரு படித்த இளைஞன் அரசியல் வருவது என்பது சுலபமாகிவிட்டது. இப்போ நல்லா படித்தவர் நிறைய விஷயங்கள் நான் அந்த மக்களுக்கு நான் செய்து கொடுக்கிறேன்னு சொல்லி களத்தில் இறங்கி ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொரு வீட்லேயும் போய் எல்லாட்டையும் பேசிட்டு வராரு. அதை முடிச்சுட்டு தான் கூட ஃபோட்டோ எடுக்க வரும்போது அவங்கள யாரையும் வேணான்னு சொல்லலை, எல்லாரு கூடயும் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி ஃபோட்டோ எடுக்கும் போது வந்து நிற்பாரோ அதை மாதிரி விஜயபிரபாகரன் அவர்களும் லைனில் நின்று வரவங்களுக்கு ஃபுல்லாக ஃபோட்டோ எடுத்து கொடுக்குறாரு. என்ன ஒரு பெரிய பண்பாடுனா, தந்தையிடம் எந்த ஒரு பண்பாடு உண்டோ அந்த பண்பாடு இருக்குது. விருதுநகர் தொகுதி மக்கள் கட்டாயம் மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்தில் நமது விஜயபிரபாகரன் அவர்களை ஜெயிக்க வைக்க வேண்டும். பல வயசானவங்களும் சரி, பல தாய்மார்களோட ஓட்டு அதிகமாக விஜயபிரபாகரன் அவருக்கு தான் விழும் என்று நம்மளோட கருத்து கணிப்பும்படி வெளிவந்துள்ளது. கட்டாயம் விஜயபிரபாகரன் அவர்கள் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் விருதுநகர் தொகுதியில் வெற்றி பெறுவார். நாம் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருப்போம். இன்னொரு விஷயம் என்னன்னா, பிரச்சாரத்தை மேற்கொண்டதிலிருந்து கடுமையான உழைப்பு மக்களிடம் கொண்டு கட்டாயம் சில விஷயங்களை நான் இது பண்ணி கொடுக்குறேன், சில விஷயங்களை இதை கட்டாயம் நான் பண்ணுறேன், எதுனாலும் உடனே வந்து பண்ணி கொடுக்குறேன்னு கேப்டன் விஜயகாந்த் எவ்வழி சொன்னாலும் அதே போல தான் விஜயபிரபாகரன் சொல்லி கொண்டிருக்கிறார். ஒரு சொல்லுக்கு சொந்தக்காரர், இனிமேல் என் சொல்லு இருந்தால் ஒழிக்கும்னு அவர் சொல்லியிருக்கார். கேப்டன் எந்தெந்த வார்த்தைகள் பேசுகிறாரோ இனி அதெல்லாம் நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு அந்த மக்கள்கிட்ட சொல்லியிருக்கார். விருதுநகர் மக்களை கொஞ்சம் சிந்தித்து கேப்டன் விஜயகாந்த் அவர் மகனை கட்டாயம் ஆதரித்து உங்கள் வாக்குகளை முரசு சின்னத்தில் அளிக்க வேண்டும். மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்தில் நமது விஜயபிரபாகரன் அவர்களை ஜெயிக்க வைக்கணும். மக்களை நம்பிதான் மகேசன் தீர்ப்பும்பாங்க. அதை போல கேப்டன் விஜயகாந்த் அவர் மகனை கட்டாயம் நீங்கள் உங்களோட ஆதரவுடன் வெற்றி பெறுவார்.